ஹலோ வீவர்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா கோகோனட் பிஸ்கட் அப்படியே வீட்டில் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது செய்கிறது ரொம்ப ஈஸி. இதை எப்படி நீங்கள் பண்ணிங்கனாலும் டேஸ்ட்டு ரொம்ப நல்லா வரும். செய்கிறதுக்கு ரொம்ப ஈஸி. கண்டிப்பாக சம்மர் சமயம் குழந்தைங்களாம் வீட்டில் இருக்கனால ஈஸியாக இந்த வீட்டில் இருக்க 2-3 பொருளை வச்சு நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். என்னென்ன பொருள்னு காமிக்கிறேன் பாருங்கள். மைதா ஒரு கப் எடுத்துக்கோங்க. எவ்வளோ மைதா எடுக்கிறீங்களோ அதே அளவு கோகோனட்டு துருவனது, சின்ன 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 சின்னதாக துருவனது அதை எடுத்துக்கோங்க ஒரு கப்பு. சர்க்கரை வந்து பார்த்திங்கன்னா மைதா தேங்காய் எடுத்ததில் 3ல் 1 பங்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா போதும். அது உங்கள் ஆப்ஷன் தான். சர்க்கரை எடுத்துக்கோங்க. சர்க்கரை வந்து பொடியாக அரைச்சிக்கிட்டிங்கன்னா செய்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் கலக்கிறதுக்கு. அப்புறம் பார்த்திங்கன்னா ட்ரை ஃப்ரூட்ஸ் எடுத்திருக்கேன். காஞ்ச திராட்சை, இந்த வால்நட்டு, பாதாம், கொஞ்சம் நெய், ஏலக்காய் எடுத்துக்கோங்க. ஜஸ்ட்டு 3 இது தான் முக்கியமானது. மைதா, தேங்காய் பூவு, சர்க்கரை, நெய், ஏலக்காய். இப்போ என்ன பண்ணேன்னா இந்த நட்ஸ்லாம் பொடி பொடியாக நறுக்கிக்கிட்டேன், ஏலக்காயை தட்டிக்கிட்டேன். இப்போ என்ன பண்ணணுன்னா இந்த மைதா, சர்க்கரை இதெல்லாம் போட்டு கலக்கணும். இந்த நட்ஸோட இந்த தேங்காய் பூவை போட்டுடலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா நட்ஸை பொடி பண்ணதோட தேங்காய் பூ போட்டுட்டோம். அடுத்தது வந்து சர்க்கரை அதை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ என்ன பண்ணலாம், எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணணும். இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே மூடி வச்சுருங்க. அப்போ தான் அது கொஞ்சம் நீர் விடும். மைதா பிசையிறதுக்கு நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம என்ன பண்ணுறோம், இந்த மைதா மாவை போட்டுக்கலாம். அதுலேயே கொஞ்சமாக சோடா உப்பு கூட போட்டுக்கலாம். கொஞ்சமாக உப்பு ஒரு பிஞ்சு போட்டிங்கன்னா நல்லா பிசைஞ்சிருங்க. இதுன்னா கொஞ்சம் பால் ஊற்றி கூட நல்லா பிசைஞ்சிக்கலாம். பால் ஊற்றி பிசையலாம். இப்படி நல்லா பிசைஞ்ச பிறகு பார்த்திங்கன்னா சப்பாத்தி மாவு பதத்தில் பிசைஞ்சிக்கணும். அப்புறம் பார்த்திங்கன்னா இப்படி கிள்ளி கிள்ளி வைக்கணும். கோகோனட்டுன்றனால கிள்ளி கிள்ளி வச்சாலே போதும். இந்த மாதிரி இது நான் 2-3 மட்டும் கொஞ்சம் அப்படியே தட்டியிருக்கேன் சின்ன பிஸ்கட் சைஸில். இப்போ ஒரு வாணலில் என்ன பண்ணிருக்கேன்னா மணல் போட்டு இந்த பிஸ்கட் பண்ணுற குக்கரில் வச்சுருக்கேன். உள்ளே வச்சுட்டேன். பார்க்கலாம், ஒரு 20 மினிட்ஸ் ஆகும் அது. நீங்கள் ஓவனில் இருந்தால் அதில் கூட வச்சுக்கோங்க. லிட் மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். பார்த்திங்கன்னா பிஸ்கட் ரெடி ஆகிடுச்சி. கோகோனட் பிஸ்கட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப சுவையாக இருக்கும். செய்கிறது ரொம்ப ஈஸி. கண்டிப்பாக செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். Thanks for வாட்சிங்.